ஔவையார் ஒரு வரியில் தன்னுடைய கருத்துக்களை பாடல்களாக தெரிவித்தார். அறம் செய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈக்கமது ஈவது கைவிடேல். இப்படி திருக்குறளோ திருவள்ளுவர் இரண்டு வரியில் சொன்னார். திருவள்ளுவர் இரண்டு வரிகளில் சொன்னார். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று. இது காலம் 2000 வருடம். 2500 வருடங்களுக்கு முன்பு வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், எப்படி நமக்கு துன்பம் எதனால் வருகிறது என்பதை விளக்குவதுதான் இந்த பௌத்தம். இது சமயம் சார்ந்ததுதான். ஆனால் அது சமயமாக மாற்றப்பட்டது. ஆசையே துன்பத்தின் காரணம். அந்த ஒற்றை வரியில் சொல்லிவிடலாம். அடுத்தபடியாக சமணம். சமணம் எதை வலியுறுத்துகிறது என்றால் அகிம்சை. அகிம்சை. எந்த உயிரினத்திற்கும் நாம் துன்பத்தை தரக்கூடாது. அறவழியில் நாம் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பது. ராமலிங்க அடிகளோ அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டார். பசித்தவனுக்கு சோறு போடு. ஏன் என்றால் அந்த பசி என்ற தீ ஜோதி அது எரிந்து கொண்டே இருக்கிறது. அதை நீ அணைத்துவிடு. அணைத்துவிட வேண்டுமென்றால் உணவு கொடு என்பதுதான். எல்லாமே வாழ்க்கையை சம்பந்தப்பட்டது தான். நீ கடவுளை தேடு, அங்கே போ, இங்கே போ என்றெல்லாம் இல்லை. உன் வாழ்க்கைக்கு இதெல்லாம் தேவை. இதையெல்லாம் நீ பின்பற்றினால் உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதே இது எல்லாம் வலியுறுத்துகிறது. அதையும் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.